Hi friends, welcome to Suhi's Kitchen. இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காயை வச்சு சாம்பார் செய்ய போகிறேன் இந்த வீடியோவில். அதுக்கு இந்த அளவுக்கு பெரிய சைஸாக பூசணிக்காயை கட் பண்ணி வச்சுக்கணும். இது நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பூசணிக்காயை முதல்ல கொஞ்சம் வேக வச்சுக்கணும். அதனால் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா பூசணிக்காவை தண்ணி விட்டுக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இன்றைக்கி பூசணிக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துட்டுருக்கேன். 1/4 கிலோ அளவு. தண்ணி வந்து ஒரு 200 ml விட்டுருக்கேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் போதும். ஏன்னா அரை வேக்காடு வெந்தால் போதும். அப்புறம் சாம்பாரோடு சேர்ந்து வேகும்போது ஃபுல்லாக வெந்துடும். பூசணிக்காய் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே வந்து புளித்தண்ணியை நம்ம ரெடியாக கரைச்சி வச்சுக்கலாம். இந்த அரைச்சி விட்ட சாம்பாருக்கு தேவையான சாமானெல்லாம் வறுத்து மிக்சியில் போட்டு அதையும் ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்துட்டுருக்கேன். இதில் கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இது இந்த மாதிரி வெந்நீர் சேர்க்கும்போது நல்லா சீக்கிரமாக ஊறிடும். இன்னும் அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. ஊற வச்ச புளியில் ஒரு 200 ml தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். பூசணிக்காய் சாம்பாருக்கு ரெடிமேட் சாம்பார் பவுடர் நல்லா இருக்காது. அது போட்டு செஞ்சால் அவ்வளோவா டேஸ்ட் வராது. அதனால இன்ஸ்டண்ட்டாக நம்ம சாம்பார் பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு வந்து தனியாக ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் போதும். அப்புறம் தேங்காய் துருவல் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், 5-6 காஞ்ச மிளகாய் காம்பு எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். கருவேப்பிலை ஒரு 10 இலை எடுத்துட்டுருக்கேன். வாணலியில் 1 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். அதில் வந்து முதல்ல இந்த தனியாவையும் கடலைப்பருப்பையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வெந்தயம், மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் வறுக்கணும். இப்போது கடலைப்பருப்புலாம் நல்லா செவந்தெடுத்து இந்த தேங்காய் துருவலை இதோட சேர்க்கணும். இது நல்லா வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் தேங்காய் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுக்கணும்.
இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப சிவக்கிற வரைக்கும் வறுக்க வேண்டாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் சேர்த்து வறுக்கணும். அதில் இருக்கிற ஈரத்தன்மை போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து விட்டால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளையும் இதோடு சேர்த்து வறுத்து விட்டுடணும். இந்த வறுத்து வச்சிருக்கிற சாமானெல்லாம் நல்லா ஆற விட்டுடணும். ஆறினப்புறம் அதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இது கொஞ்சம் கொர கொரன்னு அரைப்பட்டிருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சி போட்டால் நல்லா நைஸாக ஆகிடும். பூசணிக்காய் பாதி அளவு வெந்திருக்கு. இப்போது இந்த கரைச்ச புளி தண்ணியை இதில் சேர்த்துடுறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ சாம்பார் வந்து 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுத்து. இப்போது மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற இந்த சாம்பார் பொடியை வந்து இதோட சேர்க்கணும். இது வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். ஒரு 50 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு முதல்லையே குக்கரில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கரண்டியால் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கணும். இது ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சிருக்கு. இப்போ இந்த பருப்பு தண்ணியை இதோட சேர்த்துடணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுத்து. இப்போது கொத்தமல்லி தழையை இதில் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது பூசணிக்காய் சாம்பார் ரெடி. இந்த பூசணிக்காய் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சாம்பார் வந்து சாதத்தில் கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் சாம்பார் சாதம் கலந்து கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.